வாழ்க வளமுடன். இன்றைய நாள் 25-4-2024 குரோதி வருடம் சித்திரை மாதம் 12ஆம் தேதி வியாழக்கிழமை. நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை, மாலை ஒன்றுமில்லை. ராகு காலம் 1:30 முதல் 3 மணி வரை, குளிகை 9 மணி முதல் 10:30 வரை, யமகண்டம் 6 மணி முதல் 7:30 வரை. சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். சூரிய உதயம் 5:59, கரணம் 3 மணி முதல் 4:30 வரை. திதி இன்று காலை 6:51 வரை பிரதமை, பின்பு துதியை. நட்சத்திரம் இன்று அதிகாலை 12:48 வரை சுவாதி, பின்பு விசாகம். யோகம் சித்த யோகம். சந்திராஷ்டமம் உத்திரட்டாதி. மேஷராசி நேயர்களே, மனதில் நினைத்த காரியம் நிறைவேறும். உடன் பிறந்தவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். பணியில் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். நட்பு வட்டாரத்தின் ஆதரவுகள் உருவாகும். வியாபாரத்தில் நிம்மதி கிடைக்கும். தன்னம்பிக்கை ஏற்படும். மாற்றங்கள் உண்டாகும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். அஸ்வினி ஆதரவுகள் கிடைக்கும். பரணி நன்மைகள் ஏற்படும். கிருத்திகை வளமான நாள். ரிஷபராசி நேயர்களே, வரும் காலம் தொடர்பான முக்கிய விஷயங்களை செயல்படுத்துவீர்கள். கௌரவங்கள் மேலோங்கும். பொருள் வரவுகளின் மூலம் லாபங்கள் கிடைக்கும். வீட்டில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். அலைச்சல்களினால் அனுபவங்கள் உண்டாகும். அமைதியுடன் செயல்படுவீர்கள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். கிருத்திகை நல்ல முடிவுகள் கிடைக்கும். ரோஹிணி ஆசைகள் நிறைவேறும். மிருகசிருஷம் அனுபவங்கள் உண்டாகும். மிதுன ராசி நேயர்களே, குழந்தைகளின் போக்கில் மாற்றங்கள் கிடைக்கும். பெரிய மனிதர்களின் நட்புகள் உருவாகும். சேமிப்புகளை அதிகப்படுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். உடன் இருப்பவர்களை ஒத்துழைப்புகள் அதிகமாகும். நட்பு வட்டாரம் விரிவடையும். ஆசைகள் பூர்த்தியாகும். சுபிட்சங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மிருகசிரீஷ மாற்றம் ஏற்படும். திருவாதிரை சிந்தனைகள் கூடும். புனர்பூசம் மகிழ்ச்சிகள் உண்டாகும். கடகராசி நேயர்களே, திறமைகளை அதிகப்படுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். உடன் இருப்பவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். சொந்த பந்தங்களின் வருகையால் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். தேகநலன் சீராகும். உத்தியோகத்தில் கடமைகள் கூடும். அலைச்சல்களினால் ஆதாயங்கள் உண்டாகும். நம்பிக்கை உண்டாகும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். புனர்பூசம் திறமைகள் அதிகமாகும். பூசம் மகிழ்ச்சியான நாள். ஆயில்யம் கௌரவங்கள் கூடும். சிம்மராசி நேயர்களே, சொத்துக்களில் லாபங்கள் கிடைக்கும். புதுவிதமான அனுபவங்கள் உருவாகும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். உடன் இருப்பவர்களினால் நன்மைகள் ஏற்படும். மேல் அதிகாரிகள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். அனுகூலங்கள் ஏற்படும். கவலைகள் விலகும்.
அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். மகம் ஒத்துழைப்பான நாள். பூரம் ஆசைகள் பூர்த்தியாகும். உத்திரம் அனுகூலங்கள் ஏற்படும். கன்னிராசி நேயர்களே, லாபங்கள் அதிகமாகும். வண்டி வாகன சேர்க்கைகள் ஏற்படும். மென்மையான நிலை ஏற்படும். சுற்று வட்டாரத்தில் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். நட்பு வட்டாரத்திடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். எதிர்பாராத சுப செலவுகள் உண்டாகும். பேச்சுக்களில் லாபங்கள் கிடைக்கும். ஈடுகட்டும் எண்ணம் மேலோங்கும். சுபிட்சங்கள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். உத்திரம் ஆர்வம் உண்டாகும். ஹஸ்தம் அனுபவங்கள் கிடைக்கும். சித்திரை தன்னம்பிக்கை ஏற்படும். துலாம் ராசி நேயர்களே, எதிலும் நிம்மதியான நிலை ஏற்படும். அலைச்சல்களினால் மாற்றங்கள் உண்டாகும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வேலை செய்யும் இடத்தில் கடமைகள் அதிகமாகும். மனதில் புதுவிதமான சிந்தனைகள் ஏற்படும். லாபங்கள் அதிகமாகும். சுபிட்சங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். சித்திரை நிம்மதியான நாள். சுவாதி யோசித்து செயல்படவும். விசாகம் ஆர்வம் உண்டாகும். விருச்சிகராசி நேயர்களே, புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். ஆசைகள் பூர்த்தியாகும். உங்கள் மீதான நம்பிக்கை ஏற்படும். பணியில் உள்ளவர்கள் நிதானத்துடன் செயல்படுவீர்கள். வீட்டு விஷயங்களை மற்றவர்களிடம் பகிர்வதை குறைத்துக் கொள்வது நல்லது. குழந்தைகளின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். ஆதரவான நிலை ஏற்படும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். விசாகம் நினைத்தது நிறைவேறும். அனுஷம் நிதானம் தேவை. கேட்டை அலைச்சல்கள் கூடும். தனுசு ராசி நேயர்களே, எண்ணங்களின் போக்கில் மாற்றங்கள் ஏற்படும். பணியில் மேன்மையான நிலை ஏற்படும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். மனதிற்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் கடமைகள் கூடும். சேமிப்புகளை அதிகப்படுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். லாபங்கள் அதிகமாகும். சுபிட்சங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மூலம் மென்மையான நாள். பூராடம் மகிழ்ச்சி கூடும். உத்திராடம் கௌரவங்கள் மேலோங்கும். மகர ராசி நேயர்களே, தன்னம்பிக்கையின் மூலம் மனதில் மாற்றங்கள் கிடைக்கும். சுற்று வட்டாரத்தில் கௌரவங்கள் கூடும். தேகநலன் சீராகும். உடன் இருப்பவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் ஏற்படும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். உத்திராடம் மாற்றங்கள் கிடைக்கும். திருவோணம் தேகநலன் சீராகும். அவிட்டம் ஒத்துழைப்பான நாள். கும்பராசி நேயர்களே, போட்டி பொறாமைகள் நீங்கும். ஆதாயங்கள் ஏற்படும். மேலதிகாரிகளின் மூலம் கௌரவங்கள் மேலோங்கும். உடன் இருப்பவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். அலைச்சல்களினால் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். பொருள் வரவுகள் மேலோங்கும். வண்டி வாகன சேர்க்கைகளும் செலவுகளும் உண்டாகும். வெற்றிகள் கூடும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். அவிட்டம் ஆதாயங்கள் கூடும். சதயம் நிம்மதி கிடைக்கும். பூரட்டாதி செலவுகள் அதிகமாகும். மீன ராசி நேயர்களே, தகப்பனாருடன் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. வரும் காலம் தொடர்பான சிந்தனைகள் வந்து நீங்கும். மற்ற ஊழியர்களின் சூழ்நிலைகளை தகுந்தாற்போல் செயல்படுவீர்கள். நெடு நாட்களாக நினைத்த காரியம் நிறைவேறும். வியாபாரத்தில் அலைச்சல்கள் கூடும். போட்டி பொறாமைகள் விலகும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். பூரட்டாதி அனுசரித்து நடந்து கொள்ளவும். உத்திரட்டாதி ஆர்வம் உண்டாகும். ரேவதி அலைச்சல்கள் கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். Parambariya Brahmana Samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர்.